அங்கே கல்யாணம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்திருக்காங்க. மீனா, ராஜி, கதிர் 3 பேர் மட்டும் வந்திருக்காங்க. வந்துட்டு தேவையான எல்லா ஏற்பாடுமே பண்ணுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் வருவாங்க, அதுக்குள்ளே எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கதிர் நீ போயிட்டு எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு வந்து ஜூஸ் போடு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆ எதுக்குக்கா, வேண்டாம் வேண்டாம் நானே பண்ணட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கதிரை வேலை வாங்கிட்டேன்றதுக்காக நீ பண்ணுறேன்னு சொல்கிறியா என்ன? சரி 3 பேரும் சேர்ந்தே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லெமன்லாம் வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு வைக்கிறாங்க. ஜூஸ் போட்டாச்சு. அக்கா நான் போயிட்டு சாமி ரூமில் வந்து எல்லாமே ரெடி பண்ணுறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ஏன்னா வந்த உடனே விளக்கு ஏற்றுவாங்கல்ல, சரி போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ராஜி போயிட்டு அந்த விளக்கு திரி எல்லாமே எடுத்து விடுறாங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. சரி அடுத்தது என்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வரத்துக்குள்ளே எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே மீனா சொல்கிறாங்க, பாத்தியா அங்கே என்னென்ன நடக்குதுன்னு. ஆனால் நமக்கு பாரு எதுவுமே நடக்கலை. நிறைய திட்டினாங்க. கல்யாணம் ஆனோடனே வீட்டில் இருக்கவங்கெல்லாம் நல்லா திட்டினாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோம். இதுதான் வாழ்க்கை. ஆனால் அங்கே பாருங்க எல்லாம் பார்த்து பார்த்து நடக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி நாம் ஒன்று பண்ணலாமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. நான் வந்துட்டு இப்போ கல்யாணம் ஆன மாதிரி புதுசாக உள்ளே நடந்து வரேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி சரி நீ நடந்து வா, நான் பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. மணமகளே மணமகளே வா வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாங்க. அதே மாதிரி ராஜி உள்ளேயே நடந்து வராங்க. ஆமாம் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை கதிர், நாங்கள்லாம் வரும்போது இதெல்லாம் பண்ணலைல்ல, அதனால் நாங்கள் ஒரு வாட்டி பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. சரி சரி எல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ராஜினி போயிட்டு ஆரத்திலாம் கலந்து கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வெளியே வந்து நிற்கிறாங்க. அப்படியே வராங்க. ஐயோ ஆரத்தி எப்படி கலக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. என்னாச்சு, எதுவுமே வரத வெறும் கையோடு வந்திருக்கா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொல்லுங்கக்கா, அதே மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கேட்குறாங்க. எனக்கும் தெரியாதே, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, குங்குமம் போடணுமா என்ன பண்ணணும்னு தெரியலையே, நம்ம 2 பேரும் போய் அனுப்பி வச்சிருக்காங்க பாருங்க, அவங்கள சொல்லணும். சரி இப்போ என்ன பண்ணலாம்? அங்கே அப்போ தான் வராங்க. ராஜோட பாட்டி அப்படியே வெளியே வந்து வெத்தலை பாக்கு போட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. சரி உங்கள் அப்பத்தா கிட்ட போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், எங்கள் அப்பா சித்தப்பா யாராவது பார்த்தா பெரிய பிரச்சனையாயிடும், அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ராஜி யாருமே இல்லை வா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அக்கா வேணாம் கையில விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. வா ராஜின்னு சொல்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எங்கள் வீட்டில் கல்யாணம் நடந்துச்சு. ஆமாம் கல்யாணம் நடந்துச்சு, இப்போ என்ன அதை பற்றி பெருமையாக பேசுறதுக்காக இங்கே வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜோட அப்பத்தா கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வர மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஆரத்தி எடுக்கணும், அது எப்படி ரெடி பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உன்னை ஏதோ கவர்மெண்ட் வேலை செய்கிறேன்னு சொன்னாங்க, இதெல்லாம் கூட உனக்கு தெரியாதா, இதெல்லாம் அங்கே ஆஃபீஸில் சொல்லித் தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி ஒன்றும் இல்லை, இந்த சுண்ணாம்பு இருக்குல்ல அது கூட சுண்ணாம்பு கலந்தா உடனே ரெட்டு வந்துருமா? இல்லை இல்லை அது கூட மஞ்சளை கலந்தா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்ககிட்ட சுண்ணாம்பு இருக்கா? இல்லை. சரி இரு, சுண்ணாம்பு கையில் கொடுக்கக்கூடாது இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. வெத்தலை இருக்கா? இந்தா வெத்தலை எல்லாமே கொடுக்குறாங்க. ஓ போயிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் போயிட்டு வரேன். எப்படி இருக்க ராஜி, நல்லா இருக்கியா? ஏன் என் மேலே கோவமா, நான் என்கிட்ட ஏன் சரியாக பேச மாட்டேன் அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. உங்கள் மேலே என்ன அப்பத்தா எனக்கு கோவம் இருக்க போகுது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க.
சரி சரி நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன், சரி போங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து போகிறாங்க. அந்த ஆரத்தியெல்லாம் ரெடி பண்ணி வந்து கரெக்டாக மீனா ராஜி ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. அப்படியே காரை விட்டு இறங்கி வராரு சரவணன் வராங்க, தங்கமயில் ரெண்டு பேருமே வராங்க. அப்படியே அப்போ தான் பார்க்குறாங்க, என்ன பொண்ணு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ஒத்து பார்த்துட்டே இருக்காங்க. எல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து மீனா அப்பத்தா கிட்ட கேட்குறாங்க. ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆரத்தி எடுக்கிறாங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் எடுக்கிறீங்க, நாத்தனார் நான் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல அப்படிலாம் சொல்லாத, நீங்கள் மூணு பேரும் போய் எடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அதே மாதிரி போகிறாங்க. குழலி மீனா மூணு பேருமே சேர்ந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்தோடனே உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே போனவொடனே வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, மீனா நீ போயிட்டு பாலும் பழம் ரெண்டுமே எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் பால்லாம் காய்ச்சி வச்சுட்டா நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா உள்ளே போகிறாங்க. தேவையான எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க.